கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ளது கடலுண்டி பறவைகள் சரணாலயம். இங்கு சமீப நாட்களாக அரிய வகை புலம்பெயர்ந்த பறவைகள் வந்துள்ளன. இது பறவை ஆர்வலர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் வந்த கோணமூக்கு உள்ளான் பெய்டு ஆவோசிட் என்ற பறவை பறவை ஆர்வலர்களை வியக்க வைத்துள்ளன. இது குறித்து பறவையாளர்கள் மிகவும் ஆச்சரியமான பதிவுகளை இட்டு வருகின்றனர். கோணமூக்கு உள்ளான் என்ற பறவை கேரளாவில் காண்பது அரிதிலும் அரிது. தற்போது கடல் காகம் உட்பட பல்வேறு வகை பறவைகள் பெரிய கூட்டமாக சரணாலயம் வந்துள்ளன. இங்கு சின்ன உப்புக்கொத்தி, பச்சைக்காளி, கிரே ஃப்ளவர், பெரிய கோட்டான் ஆகிய பறவைகள் வருகையும் அதிகரித்துள்ளது. ஆனால் கோணமூக்கு உள்ளான் என்ற பறவை ஒன்று மட்டுமே இங்கு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் இந்த பறவை முதல் முறையாக கேரளாவில் காணப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின் தற்போதுதான் காண முடிகிறது. ஆழமற்ற பகுதியில், உவர்நீர் சேற்று பகுதியில் இவை முட்டையிடுகின்றன. புலம்பெயர்ந்த பறவைகளின் வருகை சீசன் என்பதால் எர்ணாகுளத்தில் உள்ள தட்டக்கோடு, கடமக்குடி, கோட்டயத்தில் உள்ள குமரகம் ஆகிய பறவைகள் சரணாலயங்களில் பறவை ஆர்வலர்கள் முகாமிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர். கோணமுக்கு உள்ளான் பறவையை பார்த்ததில் மகிழ்ச்சியாக உள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். சைபீரியா, ஐரோப்பா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து கோணமுக்கு உள்ளான் பறவை வந்துள்ளது. பொதுவாக செப்டம்பர் மாதம் முதலிலிருந்து புலம்பெயர்ந்து பறவைகள் வருவது வழக்கம். ஆனால் இம்முறை தற்போதுதான் பறவைகள் வர துவங்கியுள்ளன. மழைக்காலத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் மற்றும் வெப்பநிலை அதிகரிப்பு காரணமாக ப பறவைகள் வருவதில் தாமதம் ஏற்பட்டு.